டெல்டாவின் கடைமடை பகுதிகளில் நீர் முழுமையாக வராததால் குறுவை பயிர்கள் கருகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு திமுக அரசின் அலட்சியமே காரணம் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்திற்கு தேவையான பாசன தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கூறி நீர்வளத்துறை என்ற ஒரு தனித்துறையையே உருவாக்கி விளம்பரப்படுத்திக் கொண்ட திமுக அரசு வழக்கம் போல துறை செயல்பாடுகளில் கோட்டை விட்டுவிட்டது. இனியும் விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு செவி மடுக்காது காலம் தாழ்த்துவது பேராபத்தில் சென்று முடியும் என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் உணர வேண்டும். போர்க்கால அடிப்படையில் தமிழகத்தின் நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். திமுகவின் அலங்கோல ஆட்சியில் அழிவை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கும் நமது நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காகத்தான் தமிழக பாஜக சார்பில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரம் துவங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று திமுக எனும் தீய சக்தியிடமிருந்தும் தமிழகம் மீட்டெடுக்கப்படும். வரும் சட்டசபை தேர்தலில் அதற்கான அஸ்திவாரம் இடப்படும் என்று அவர் கூறியுள்ளார். ஐந்தாயிரம் பேர் வசித்த நாட்டாக்குடி கிராமத்தில் நிலவும் குடிநீர் பிரச்சினை காரணமாக தற்போது அங்கு ஒருவர் மட்டுமே வாழும் வீடியோ ஒன்றை தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் மத்திய அரசு ஜல் ஜீவன் மிஷனின் கீழ் நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்து ரூபாய் கோடிக்கு மேல் தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது. ஆனால் குழாய் நீர் அணுகலுக்காக போராடும் கிராமங்கள் இன்னும் உள்ளன. நாட்டாக்குடி கிராமத்தை உள்ளடக்கிய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாத்தூர் கிராம பஞ்சாயத்து அனைத்து வீடுகளுக்கும் நூறு சதவீதம் குழாய் நீர் இணைப்பை அடைந்துள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது நிர்வாக தோல்வி மட்டுமல்ல, இது துரோகம். இதுதான் தமிழகத்தின் பரிதாப நிலை என்று Annamalai குறிப்பிட்டுள்ளார். யார் உண்மை இந்தியர் என்பதை சுப்ரீம் கோர்ட் முடிவு செய்ய வேண்டாம் என காங்கிரஸ் எம்பி பிரியங்கா கூறியுள்ளார். தனது சகோதரமான ராகுல் பேச்சு தவறுதலாக திரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சீன விவகாரம் தொடர்பாக இந்திய ராணுவத்தை தவறுதலாக விமர்சித்ததாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நடைபெற்றது. இந்த வழக்கில் நீதிபதிகள் ராகுலை கடுமையான கேள்விகளால் சங்கடத்திற்குள்ளாக்கினர். மத்திய அரசும் ராகுலின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தது. ராகுல் குறித்தும் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டது. எனது சகோதரர் இந்திய ராணுவத்தின் மீது அதீத மரியாதை கொண்டவர். எப்போதும் அவர் குறைத்து பேச மாட்டார். அவர் எதுவும் தவறாக பேசவில்லை. இவர் ஒரு எதிர்க்கட்சியில் தலைவராக கேள்வி எழுப்ப உரிமை உண்டு. அரசுக்கு சவால் விடும் வகையில் கேள்வி கேட்பது அவரது கடமை. அந்த அடிப்படையிலேயே சீன விவகாரம் குறித்து பேசினார். ஆனால் அவரது கருத்து தவறுதலாக திரித்து பேசப்படுகிறது. மேலும் யார் உண்மையான இந்தியன் என்பதை மதிப்பிற்குரிய சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ஒன்றும் முடிவு செய்ய வேண்டாம் என்று காட்டமாக கூறியுள்ளார். சென்னை போன்ற மெட்ரோ பகுதிகளில் ஆவின் பால் விற்பனை முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளது என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மொத்தம் இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு சுமார் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனையாகிறது. தமிழ்நாடு முழுவதும் ஆவின் பாலகங்களில் சப்ளை செயினை அதிகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆவின் பாலகங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட பால் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது என்று கூறியுள்ளார். பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்காமல் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இப்படி காக்க வைப்பது நியாயமா என சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மருதமலை அடிவாரத்தில் பாரதியார் பல்கலைக்கழகம் அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டு விவசாயிகளிடமிருந்து நிலத்தை கையகப்படுத்தியது. கோவை மாவட்டத்தில் உள்ள வடவள்ளி, சோமையாம்பாளையம், பொம்மன்பாளையம், கல்வீராம்பாளையம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த சுமார் அறுநூறு விவசாயிகளிடமிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இந்த நிலத்திற்கு அரசு வழங்கிய இழப்பீடு தொகை மிகவும் குறைவாக இருந்தது. நீதிமன்றம் அறிவுறுத்தியும் உரிய இழப்பீடு வழங்காமல் மாவட்ட நிர்வாகம் காலம் தாழ்த்தி வரும் நிலையில் இழப்பீட்டை வழங்கக் கோரி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் போராட்டத்திலும் ஈடுபட்டார். அப்போது சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் பேசும்போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் விவசாயிகளுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியது. இந்த தீர்ப்பு வந்தவுடன் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியையும் முதலமைச்சரையும் நேரில் சந்தித்து தெரிவித்தோம். மூன்று ஆண்டுகள் ஆன பின்னும் உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இழப்பீட்டுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை இப்படி காக்க வைப்பது நியாயமா? அரசு இழப்பீடு கொடுக்கவில்லை எனில் அரசு நிதி நெருக்கடியில் இருக்கிறது என்றால் பயன்படுத்திய நிலத்தை தவிர மிச்சம் இருக்கிற நிலத்தை சம்பந்தப்பட்ட விவசாயிகள் சங்கத்திடம் ஒப்படையுங்கள் என்று கூறினார். ஆகஸ்ட் பதினான்கு தலைமைச் செயலகத்தில் காலை பதினோரு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. கூட்டத்தில் முக்கிய திட்டங்கள் மற்றும் புதிய தொழில் முதலீடுகளுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக ஆலோசனை என தகவல் வெளியாகியுள்ளது. குஜராத் மாநில அரசியலில் இரட்டையர்களாக இருந்த மோடி, அமித்ஷா இருவரும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பின்னர் பாஜகவின் தேசிய முகங்களாக மத்திய அரசின் முதன்மை முகங்களாகினர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே முப்பதாம் தேதி முதல் நாட்டின் மத்திய உள்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார் அமித்ஷா. அமித்ஷா இன்றைய நிலையில் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக பதவி வகித்துள்ளார். இந்தியாவிலேயே இவ்வளவு நீண்ட காலம் பதவி வகித்த முதல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி இரண்டு வரை எல் கே அத்வானி இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தார். அத்வானிக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தவர் ஜி பி பந்த். தமிழ்நாட்டின் ப சிதம்பரம் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சராக பதவி வகித்தார். நாட்டின் முதலாவது உள்துறை அமைச்சரான சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆயிரத்து இருநூற்றி பதினெட்டு நாட்கள் பதவி வகித்தார். டெல்லியில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் அமித்ஷாவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.